ஆனைக்கட்டிக்கு போகிற வழியில் முக்கியமான ஒரு ரோடு இதாங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ஹாய் கைஸ், இப்போ வந்து நாங்கள் ஆனைக்கட்டியில் வந்து ஆலமரத்து மேடு. இங்கே வந்து சுற்றுலாத்தலம் கொஞ்சம் பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னா இந்த இதுதான் இருக்கும். நான் இப்போ சூப்பராக இருக்குது பாருங்கள். முன்னாடி வந்து இந்த அங்கே தெர மேடெல்லாம் சூப்பராக செதுக்கி வச்சு இது பண்ணிருந்தாங்க. இப்போல்லாம் ஃபுல் அடைஞ்சு நல்லாவே இல்லை பெருசாக. ஆனால் இப்போ தான் இது பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. இதெல்லாம் இப்போ தான் போட்டுட்ருக்காங்க. ஆனால் சுற்றி யானை, இந்த காட்டு விலங்கு எதுவும் வரக்கூடாதுன்றக்காக, சேதப்படுத்திடக்கூடாதுன்றக்காக இந்த ஒரு கம்பி வேலி ஃபுல்லாக மெக்கர் கம்பி போட்டிருக்காங்க. அங்கிட்டலாம் வீடு. இந்த இடம் தாங்க பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மற்ற அங்கிட்டலாம் ஃபுல்லாக நம்ம இந்த ரோடு தான். இதில் போகிறப்போ கொஞ்சம் நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த ரோடு எல்லாத்துலேயும். ஆனால் ஆனைக்கட்டியில் வந்து இன்னொன்று பழம் இது ஐயோ சோலையூர்னு சொல்லி ஒன்று இருக்கும். நான் அங்கே போகல, ஏன்னா எனக்கு ஒரு வேலை இருக்கனால நான் வந்துட்டேன். அங்கே ரொம்ப தூரம் போகணும். அதே மாதிரி என்னென்னா அங்கே ரோடும் சரியில்லை, அதனால நான் அங்கே போகல. இங்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை இப்போ தான் போட்டுட்ருக்காங்க. இந்த இங்கெல்லாம் அந்த சின்ன சின்ன கண்டெய்னர் வச்சு ஏதோ சின்ன சின்ன ரூம் மாதிரி ரெடி பண்ணுறாங்க. இந்த அங்கே ஒரு வீடு தெரியுதா, அது ஒரு நல்லா இருக்குங்க. முன்னாடி சூப்பராக தெரிஞ்சிச்சு. இப்போ அவ்வளோவா வந்து மரம் அதெல்லாம் நிறையா இது பண்ணனால அந்த வீடு அவ்வளோவா தெரில. பேக்ரவுண்டும் முன்னாடி நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து என்னென்னா பூரா அந்த அப்புறப்படுத்தாமல் ஃபுல்லாக அப்படியே செடி இது மாதிரி இது இருக்கனால நல்லா இல்லை. இதாங்க இந்த இடம் நல்லாயிருக்கும். நிறையா சுற்றுலா பயணிகள் இதில் வந்து நல்லா போனாங்கண்டா இந்த இடத்துல இருந்து ஃபோட்டோ எடுக்கிறது, இந்த இடத்த பார்க்குறது இந்த நல்லா இருக்கும்ன்ட்டு அதனால எல்லாருமே பார்ப்பாங்க. நானும் இந்த இடத்த ரசித்து பார்ப்பேன். அதனால ஒரு சின்ன வீடியோ போடணும்னு நினச்சேன் இங்கே வந்து. அதான் நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோ இன்னும் நிறையா நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். கமெண்டில் சொல்லுங்கள், வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்து போடுங்க, என்ன மாதிரி எடுத்து போடணும்னு சொல்லுங்கள், நான் எடுத்து போடுறேன். ஆனைக்கட்டிக்கு போகிற வழியில் முக்கியமான ஒரு ரோடு இதாங்க எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. நான் இங்கிட்டு ஒரு ரோடு எல்லோரும் இங்கே இந்த கோயம்புத்தூரில் ஆனைக்கட்டி சைடு உள்ளவங்களுக்கு தெரியும். இங்கிட்டு ட்ராவல் பண்ணி போகிறவங்க இங்கிட்டு ஒரு ரோடு போகுது, எதுக்கு இந்த மாதிரி போட்டிருக்காங்கன்னு நிறையா பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். இது இங்கிட்டு ஒரு ஊர் இருக்குங்க. ஒரு ஊரில் நிறையா ஊர் இருக்குது. ஆனால் இவங்கெல்லாம் ஆதிவாசி இப்போ வாழ்கிறாங்கன்னு சொன்ன சில சொல்லுவாங்கள்ல மலையில், அந்த மாதிரி ஒரு கிராமம் இருக்குங்க. இந்த இது வந்து வேறு யாருமே வெளியூர்காரங்களும் சரி, அந்த ஊரை தவிர வேறு ஊர்க்காரங்களும் சரி, இங்கிட்டு வந்து போகிறதுக்கு வந்து அவங்க தடை பண்ணியிருக்காங்க. அது ஏன்டா இதுக்குள்ளே நிறையா விலங்குகளை பார்க்கலாம், அசால்ட்டாக பார்க்கலாம். காலையில் 5 மணிக்கு கூட பார்க்கலாங்க. காட்டெருமை எல்லாமே பார்க்கலாம், மயில் மானுன்னு எல்லாமே பார்க்கலாம். எனக்கு எப்படி தெரியும்னா, நாங்கள் வந்து அந்த ஊருக்கு வந்து என்சாண்டு கொண்டு போயிருந்தோம். அப்போ வந்து ஃபாரஸ்ட்டில் பர்மிஷன் கேட்டு தான் இதுக்குள்ளேயே போக முடியும். ஃபாரஸ்ட்டில் ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி ஒரு பெர்மிட்டு கொடுப்பாங்க, அது இருந்தால் தான் இதுக்குள்ளே இதை திறந்தே விடுவாங்க. ஆனால் இதுக்குள்ளே இல்லீகலாக யாராவது போனீங்கன்னா கண்டிப்பாக ஃபாரஸ்ட்டுக்காரங்கிட்ட மாட்டிக்குவீங்க. ஃபாரஸ்ட் டீமும் இதில் ரவுண்ட்ஸில் எப்பயுமே இருப்பாங்க. ஆனால் இதுக்குள்ளே சூப்பராக இருக்குங்க. அங்கே ஊர் நைட்லாம் போயிட்டீங்கன்னு வச்சுங்க, அப்படியே உறைஞ்சிருவீங்க. செம்ம குளிர், ஐஸாக இருக்குங்க, வேறு லெவலில். நான் வந்து ஒரு ரெண்டு நாள் வந்து அனுபவப்பட்டிருக்கேன். ஆனால் செம்மையாக இருந்துச்சு ஊர், வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ஆனால் இதுக்குள்ளே போகிறதுக்கு அடுத்து என்ன சொல்கிறது, நம்ம எங்கம்மா ஏதாவது லோடு இந்த மாதிரி யாராவது வண்டி போச்சுன்னா அவங்க கூட போகலாங்க. இல்லாட்டி அந்த ஊருக்காரங்க யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்க மூலமாக போகலாம். வேறு யாரும் போக முடியாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து சொன்னாங்க. சரியா, இது போகிறேன்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். இந்த உண்மையிலே இதுக்குள்ளே செம்மையாக இருக்குங்க. இப்போ என்ன சொல்கிறது, இந்த ரோடு போகிற அதுலேயே ஓடை ஒரு சரியான ஓடைங்க. அதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 1500 அடிக்கு கீழே போயிட்டுருக்குங்க அந்த ஓடை. வேறு லெவலில் இருக்குங்க அந்த ஓடையெல்லாம். ஆனால் ரொம்ப வருஷம் ஆச்சு, நான் 2019 போயிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த ஊருக்கு போக கொடுத்து வைக்கல. ஆனால் சூப்பராக இருக்கும். சும்மா சின்ன சின்ன கிராமமாக தான் இருக்கும், ஆனால் செம்மையாக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து கோயம்புத்தூரை நோக்கி போயிட்டுருக்கேன். ஏன்னா நான் நைட்டே கேரளாக்குள்ளே போயிட்டு இப்போ காலையில் போயிட்டுருக்கேன். சரிங்களா? அடுத்து வேறு பக்கம் நல்ல லொக்கேஷன் இருந்தால் வீடியோ எடுத்து போகிறாங்க. லைக் பண்ணுங்கள்.